கவலைப்படாதீங்கன்றார். பூக்களை பாரு, பூக்கள் அழகழகா இருக்கே, அழகழகா கலரை நான் உடுத்தி இருக்கிறேனே, இன்னைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பிலே போடப்படும் அந்த காட்டு புஷ்பம் அந்த புல்லுக்கே நான் இப்படி உடுத்தி இருக்கிறேன்னா உனக்கு உடுத்தாலும் இருப்பேனா? இன்னைக்கு இருந்து நாளைக்கு வாடி போகிற, அழிந்து போக போற அந்த புல்லுக்கே நான் உடுத்துறேன்னா உன்னை உடுத்தாம இருப்பேனா? உன்னை கவனிக்காம இருப்பனா? உன்னை விசாரிக்காம இருப்பனா? உன்னை பார்க்காம இருப்பனா? உன் தேவையை சந்திக்காம இருப்பனா? நீ ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்கிற? நீ ஏன் கலங்குற? நீ ஏன் அழுது கொண்டு இருக்கிற? நான் இருக்கிறேன் அப்படின்றார். உன்னை விசாரிக்கிறவர் நான் இருக்கிறேன். உன் கவலைகளெல்லாம் என் மேல வச்சுடு, நான் பார்த்துக்கிறேன்றார். கர்த்தர் பார்த்துக் கொள்வார். சொல்லுங்க, கர்த்தர் பார்த்துக் கொள்வார். அவர் சமூகத்தை நித்தமும் தேட வேண்டும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடுங்க. அப்பொழுது இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும். என்னென்ன தேவையோ அதெல்லாம் என்ன பண்ணுவாராம்? கூட கொடுப்பார், கூட்டி கொடுப்பாரு, நிறைவா கொடுப்பாரு, நிரம்பி வழியவும் கொடுப்பார். யாரை தேடணும்? கர்த்தரை தேடணும். யாரை நாடணும்? கர்த்தரையும் அவருடைய வல்லமையை நாடணும். யாருக்கு முதல்ல இடம் கொடுக்கணும்? வாழ்க்கையில யாருக்கு முதல்ல இடம் கொடுக்கணும்? கர்த்தருக்கு. சொல்லுங்க, என் வாழ்க்கையில எல்லாவற்றை விட என்னை படைத்தவருக்கு, என் ரட்சகருக்கு, என் மீட்பருக்கு, என் மெய்ப்பருக்கு, என் தேவனுக்கு நான் இடம் கொடுக்க வேண்டும். முதல் இடத்தை அவருக்கு தான் கொடுக்கணும். ஹல்லேலூயா. கொடுத்து பாருங்களேன், வாழ்க்கை நிலை மாறும்.